வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது THONTHI TV. நம்ம தொந்தி டிவியில் இன்னைக்கு, அதாவது வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி வந்து நம்ம 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு திசையன்விளையில் உள்ள பாம்பே ஜோதிடர் ஜோதிட ரத்னா சங்கர் கணேஷ் அவர்கள்ட்ட ஒரு சின்ன பேட்டி எடுக்க வந்திருக்கோம். பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சரி, இப்போ சனிப்பெயர்ச்சி வந்து இந்த மாதம் 29ஆம் தேதி வருது, அப்படிதானே?
சனி பெயர்ச்சி இந்த மாதம் 29ஆம் தேதி, அதாவது மார்ச். என்னன்னா அந்த பயிற்சி வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் இந்த சனி பெயர்ச்சி இப்போ எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி முன்னோர்கள் ஆதிக்கமே அப்போ இருந்து வழிபட்டது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி தான் சனி பெயர்ச்சிகள். திருநள்ளாறுலையுமே இன்ன வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் சனி பெயர்ச்சி. அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பார்த்தா நம்மளுக்கு வந்து 6ஆம் தேதி 3வது மாதம் 2026 கரெக்டான ஒரு ஆண்டுகள் கிடக்கு. இது நம்ம வாக்கிய பஞ்சாங்கப்படிக்கு உண்டான ஒரிஜினல் சனி பெயர்ச்சி.
ஓ சரி சரி சரி.
இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி முன்புறமாக எல்லாரும் எடுக்க காரணம்னா, மதுரைக்கு அங்கிட்டு போயிட்டாலே அதிகபட்சம் இந்த கம்ப்யூட்டர் ஜாதகம் மற்ற ஜாதகம் எல்லாமே இப்போ திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட அடிப்படையில் தான் ஜாதகத்தையும் வருத்திக்கிட்டு இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தென் மாவட்டத்தில், நம்ம இங்கே நெல்லை மாவட்டம், இந்த சரௌண்டு, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஓரளவு இந்த ஏரியாவில் வாக்கிய பஞ்சாங்கத்தை முழுசாக நம்புதாங்க. கொஞ்சம் தள்ளி போனால் திருக்கணிதத்தை தான் அதிகமாக பாடுறாங்க. இப்போ அதுபடி தான் நிறைய விஷயங்கள் நடக்கு. சில கல்லூரிகளாக இருக்கட்டும், சில முக்கியமான ஒரு அதிகாரிகள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. சரி, அந்த அடிப்படையில் உண்டான ஒரு பயிற்சி தான் இப்போ நம்மளுக்கு இந்த 29ஆம் தேதி மார்ச் 29ஆம் தேதி 3வது மாதம் 2025 சனி பகவான் பயிற்சி ஆகுதார். இப்போ இந்த பயிற்சி நம்மளுக்கு பலிக்குமான்னு கேட்டால், திருக்கணிதப்படி ஜாதகத்தை வருத்துவாங்க, ஒரு குழந்தைகளுக்கு வருத்துவாங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி.
ம்.
அப்போ அதில் உள்ள நாளிகைகள், அதனுடைய கிரக நிலைகள், பாதங்களை பொறுத்து, நட்சத்திர ராசிகளை பொறுத்து ஒரு சில முன்ன பின்ன வரையில திருக்கணித பஞ்சாங்கப்படி பலன் பலிக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி வருத்துறவங்களும் இருக்காங்க, அதனோட பலன்கள் வித்தியாசமா இருக்கு. ஒரு சில ஜோசியர் சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் அங்கே பொருத்தம் பார்த்தோம், அங்கே எங்க ஜோசியர் வந்து பொருத்தம் இல்லை, நீங்கள் நம்ம இருக்கீங்கன்னா அது அந்த பஞ்சாங்கங்கள் மாற்றல ஒரு குழப்பங்கள் வருது. நிறைய மக்களுக்கிடையே இப்போ ஜாதகம் பார்க்கவா வேண்டாமாங்கிறது ஒரு குழப்பங்கள் வந்துட்டு, என்னப்பா இப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வந்துட்ட, திருக்கணிதம் வாக்கியம் இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டுமே சேம் தான். அமாவாசை எதில் போட்டிருக்கு அதே தான் அதுலேயும் இருக்கு இதுலேயும் இருக்கு, ரெண்டும் சேம் தான். பௌர்ணமி எப்படி அதே தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். கிரக நிலைகள் எல்லாம் சேம் தான். இந்த பெயர்ச்சிகள் அப்படிங்கிற வரையில மட்டும்தான் கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய இருக்கு.
இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் இப்போ சனி இடம்பெயர்றது வந்து?
இந்த ஆண்டு அதாவது நம்மளுக்கு ஒரு பெயர்ச்சி ஆவதுக்கு முன்னகிட்டே அதோட வேலைகளை காட்டும்பாங்க.
ஆமாம்,
அதன் அடிப்படையாகவே நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படியோட பலன்களை நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதோட அறிகுறிகள் முன்னகிட்டே காமிக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த ரீதியாக இப்போ 12 ராசிக்கு சனி பகவான் இப்போ வந்து கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகுதாரு. அதாவது குரு வீட்டுக்கு சனி போறாரு. குரு வீட்டில் சனி ஐக்கியமாக நட்பு கிரகம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னகட்டி இதே சனி பெயர்ச்சி 5 ஆண்டுகள் முன்னாடி ஒரு பெயர்ச்சியில் தனுசு வீடு, அதுவும் குருவோட வீடு தான். அங்கே சனி பகவான் சேர்க்கை சேரையில் கொஞ்சம் இந்த கொரோனா கால பிரச்சனைகள் நிறைய வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மக்களுடைய உயிர் பயத்தை ஏற்படுத்தின ஒரு பிரச்சனைகள் நிறைய வந்தது. ஏன்னா குரு வந்தும் சனியும் இந்த ரெண்டுமே ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது குரு வந்து பிரகஸ்பதி அப்படிம்பாங்க, சனிங்கிறது வந்து ஞானமான் இப்படி சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படி இருக்கு. அதேமாரி குரு பகவான் வீட்டுக்கு, அதாவது மீனத்தோட வீடு குருவோட வீட்டுக்கு இப்போ சனி வர்றதுனால உலக ரீதியாக ஒரு சில பிரச்சனை பார்க்கையில் வர்ற அரசியலாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட முக்கியமான கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சின்ன சின்ன இன்னல்கள் வரதான் செய்யும். அதுக்கு உண்டான வழிபாடுகள், தெய்வ வழிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சி நம்ம நவுண்டுக்கிட்டா அதான் அதிகமாக தெய்வத்தை இன்னும் கொஞ்சம் வழிபட்டுக்கிடணும்.
சரி சரி சரி.
இப்போ ஒரு மழை பெய்யுதுன்னு சொல்லி ஒரு கொடையை கையில் பிடிச்சிக்கிட்டோம் நம்ம, எதுக்கு அந்த தண்ணி நம்ம மேலே பற்றக்கூடாது சொல்லி ஒரு சேஃப்டிக்கு ஒரு கொடை, அது மேலே படாது, நம்ம மேலே தெரிக்காது. இதேமாரி ஒரு பரிகாரங்கள் அதான் இந்தந்த தெய்வத்தை கொஞ்சம் விரும்பி கும்பிட்டுக்கிடணும். அது நம்ம ஏரியாவில் பொறுத்த வரைக்கும், நம்ம நெல்லை மாவட்டத்தை இந்த சரௌண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா செந்திலாண்டவர் தான் எப்பவுமே. ரெண்டாவது நெல்லை அப்பர் கோயில் போயிட்டு வரலாம், கேட்டிங்களா? அல்லது கோமதி அம்பாள் சங்கரன் கோவில் கோமதி அம்பாள் ஆலயத்துக்கு போகலாம், சங்கர நாராயண வழிபடலாம். நான் கன்னியாகுமரி பக்கம் போனோம்னா நம்ம நாகராஜா கோயில் போகலாம், கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் போகலாம். இப்படி தெய்வ அனுகூலங்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களை விரும்பி வழிபட்டாலே ஓரளவு சில விஷயங்களை நம்ம தப்பிக்க தான் முடியும். நாங்கள் வந்து ஒரு வழிகாட்டி, ஒரு ஆலோசகர் தான் நாங்கள் ஜோசியர். ஜோதிடர்கிட்ட ஒரு ஆலோசகர் வந்தோம்னா நம்ம இப்படி ஒரு வழிகாட்டி, இப்படி போனால் கரெக்டாக இருக்கும், இதில் ஒரு பள்ளம் இருக்குது, கவனம் போனால் கவனமாக போக போகிறாங்க, இதுதான் நாங்கள் சொல்ல முடியும் எங்களோட முடிஞ்சது. இப்போ நான் சொல்லக்கூடிய 12 ராசிகளில் ஒரு சில ராசி கஷ்டமாகவும் வரும், சில ராசி நல்லதாக இருக்கும். அதில் கஷ்டப்படுறவங்க அது ரொம்ப வருத்தப்பட வேண்டாம், கடந்து வந்துக்கிடலாம். தெய்வத்தை வழிபட்டு இந்த விஷயங்களை நம்ம கடந்து வந்துட்டா பிரச்சனை இல்லை.
சில சில கஷ்டங்களை வந்து கடவுளை கும்பிட்றதுனால கொஞ்சம் அந்த பலன்கள் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாம், பெயர்ச்சியிலே நீண்ட நாட்களாக ஒரு கட்டத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான பெயர்ச்சின்னா சனி பெயர்ச்சி மட்டும்தான். 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி தான்.
ம் ம்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இப்போ சனி வந்து 6ஆம் இடத்து சனிம்பாங்க. 6ஆம் இடத்து சனினாலே இந்த ரோகச்சனிம்பாங்க. சனி பேர் ரோகச்சனி. ரோகச்சனினாலே நோய் தான் வருமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பு கம்மி தான், பெரிய அளவுக்கு நோய் கொடுக்காது. ஆனால் அதோட பேர் ரோகச்சனி. ரோகங்கிறது நோய். அப்போ நோயை ஏற்படுத்துமான்னு கிடையாது. அதாவது தானாக நம்மளே எதுலேயும் போய் இன்வால்வ் ஆனால் ஒரு பிரச்சனை நடக்கிற இடத்துல, ஒரு கூட்டத்தில், ஒரு வாக்குவாதம் நடந்த இடத்துல நம்ம ஒரு தோரணையை போய் போய் நின்று பேசக்கூடாது அந்த இடத்துல. அது அவங்களுக்கு ஒரு மைனஸாக போய் முடியும், தவிர ப்ளஸில் முடியாது. அதுதான் ரோகச்சனி. தலைகுனிவு ஏற்படுத்திடும். மனைவிட்டாக இருந்தாலும், மனைவி கணவர்கிட்ட இருந்தாலும், இதே சனி உள்ளவங்களாக இருந்தாலும், இல்லை பிள்ளைகளாக இருந்தாலும், காலேஜ் படிக்கிறவங்களாக இருந்தாலும், இல்லை ஒரு அரசியல்வாதிகள் ஒரு இடத்துல பேட்டி கொடுத்துட்டு இருக்கிற இடத்துலையுமே கவனமாக பேசணும். நாக்கு ஸ்லிப் ஆகும், மாற்றம் வரும். இதே அவங்கள ஒரு மைனஸில் கொண்டு விட்டு, அதான் நம்ம திரும்ப இன்டர்நெட்டு இப்போ வருது, யூடியூப்பு எல்லாமே, இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாக பரப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மைனஸ் கொடுக்கக்கூடிய அளவில் கொண்டு விட்டுரும். அதுதான் ரோகச்சனிம்பாங்க. இதுக்கு மெயினாக சனிஸ்தலம் திருநாகேஸ்வரம் மட்டும்தான் பெஸ்ட்.
மெயினாக அங்கே போயிட்டு வந்தால் தான் ஒரு அதிகபட்ச தீர்வு இந்த ரோகச்சனியில் உள்ளவங்களுக்கு கிடைக்கும். பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் இந்த ரோகசனியில் மாட்டதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இன்கம் டேக்ஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், வருமான பிரச்சனையில் பணம் கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், ஏதோ ஒரு லைனில் அவங்கள கூட இருக்கிறவங்களே அவங்கள பொறுத்தோட வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரோகச்சனி நடக்கையில் ரொம்ப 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 யோசித்து கவனமாக காயை நவுட்டணும் இந்த ரோகச்சனியில் இருக்கிறவங்க. அதனால தான் திருநாகேஸ்வரம் மெயின் தலத்துக்கே பேருங்கம்மா. எவ்வளோ கோயில்கள் இருக்குது, சனீஸ்வரனுக்கு மெயினாலே திருநாகேஸ்வரம் மட்டும்தான். அங்கே போயிட்டு சரண் அடைஞ்சிடணும். அடைஞ்சால் மட்டும்தான் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த ராசிக்காரங்களுக்கு. ரெண்டாவது துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து மற்ற நல்ல நேரங்கள் உண்டா? எல்லாம் உண்டு. அரசியல் இருந்தாலும் ஜெயிச்சு வந்துடலாம். ஒரு சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலராக இருந்தாலும் ஜெயிச்சு வந்துடலாம். அல்லது ஒரு ஃபீல்டில், ஒரு சினிமா ஃபீல்டில் போகிறவங்க ஜெயிச்சு வந்துடலாம். மற்ற எல்லாத்தையும் ஜெயிச்சு வர்றது தப்பு இல்லை, அவங்களோட பேரை கெடுக்கக்கூடிய டைமிங்கில் இருக்கும். அதை நம்ம வராத அளவுக்கு நம்ம கவனமாக கொண்டு போய்க்கிடணும். அது ஒரு மைனஸ் ஆகிட்டுனா அதான் சொல்லுவாங்களா, நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், கெட்ட பேர் ஒரு நொடியில் எடுத்துடலாம், ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். அதனால் வார்த்தைகள் ஒரு ஆள்கிட்ட பேசக்கூடிய இடத்துல ஒரு நிதானத்தை கடைப்பிடிங்க. நம்ம என்ன சொல்ல போகிறோம், என்ன செய்ய போகிறோம், இந்த இடத்துக்கு போனால் அது சரியாக வருமா, 1க்கு 2 3 பேர்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு இறங்கினா அந்த காரியம் வெற்றிகரமாக இருக்கும். அது படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கட்டும், இன்றைக்கி 12th முடிச்சு இன்றைக்கி பிள்ளை நீட் எழுத போகிறான், கவனமாக இருக்கணும். கவனமாக பார்த்து எழுத வைங்க, செய்யலாம். அது நிதானம் வேணும். பணத்தை செலவு பண்ணுறவங்க பெரியவங்க கவனமாக இருக்கணும். அந்த பிள்ளைகள் விஷயத்தில் எடுத்து வச்சு கவனமாக கொண்டு போகணும். ஒரு டாக்டர் ஆகக்கூடிய அளவுக்கு முயற்சிகள் படிக்க வைக்கலாம். ஆனால் அந்த துலாம் ராசியில் பிறந்த பிள்ளைகள் காலேஜ் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் நீட் எழுதக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் ரொம்ப நிதானத்தை கொண்டு போவாங்க. பெரியவங்க தான் பார்த்து கவனமாக அதை வழி நடத்தி கொண்டு போகணும். கணவர் மனைவி இரு பேர்களுக்கு வீட்டில் யாருக்கா ஒருத்தங்களுக்கு இந்த ரோகச்சனி, அதாவது துலாம் ராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் குடும்பத்தோட திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அதுக்குண்டான இந்த லீவு நேரம் கணக்கு பண்ணி கட்டாயமாக போயிட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா அவங்களுடைய அதிபதி வந்து துலாம் ராசிலே சுக்கிரனோட அதிபதி தான். நான் ரிஷபத்துக்கு சொன்னோம்னா அதே தான் துலாத்துக்கும். சுக்கிரனும் சனியும் நண்பர்கள் தான். இருந்தாலும் அந்த ரோகச்சனிங்கிறது அதோட வேலைகள் அது காட்டும். நம்மளை சனி பாதுகாத்துக்கிடும். இருந்தாலும் நம்ம அதுக்குண்டான ஆன்மீக ரீதியாக போய் வழி நடத்தினால் ஒரு சில விஷயங்கள்லேருந்து நம்ம தப்பிச்சு வெளியில் வந்துடலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு என்னென்னா, இப்போ வர்ற எலெக்ஷனாக இருக்கட்டும், அடுத்து வர புது டேரக்டர் எழுந்துச்சு வருவாங்க, புதுசாக வளர்ந்து வரக்கூடிய டேரக்டர் இவங்களாம் இருக்கட்டும், அவங்களும் ஜாக்பாட் கன்ஃபார்மாக உண்டு. மைனஸ் வரும், ஆனாலும் அடித்து வந்துடலாம். அது ஒரு யோகம் துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்குது. சரியான பேர் புகழ் வாங்கிடலாம். வந்து பாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாங்கலாம். அந்த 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 வரக்கூடிய அந்த ஆர்வம், அந்த வருமானம், அந்த திறமையில நாக்கு நம்ம எப்படியும் பேசுவோம். இதில் நம்ம மாற்றி ஏதோ விட்டோம்னா எவ்வளோக்குள்ளே வளர்ந்து வரணுமோ அவ்வளோக்குள்ளே அது நம்மளை கேள்விக்குறியாக்கும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். துணிஞ்சு வெளிநாடு போகலாம், துணிஞ்சு பெரிய பெரிய வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணலாம், அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணலாம், குரூப் எக்ஸாம் எழுதுறாங்க படிக்கிற பையங்க எழுதலாம், தப்பு இல்லை, வேலை கிடைக்கும். எப்படிப்பட்ட வேலைன்னு முயற்சி பண்ணலாம். அக்கினி தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்டதே பண்ணுறவங்க, ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறவங்க, ஒரு பேன்சி தொழில் வைக்கிறவங்க, எந்த தொழில் நிர்வாகமாக இருந்தாலும் தைரியமாக துணிஞ்சு பண்ணலாம். ஏன்னா துலாம் ராசிக்கு ரோகச்சனி இன்னைக்கு 95% வரைக்கும் அதுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நேரம் நல்லா இருக்குது. ஆனால் நான் சொன்ன ஒரு சில விஷயங்களை மாட்டிக்கிடாம போனால் தப்பிக்கலாம். அதிகபட்சம் இந்த அமாவாசை எப்பமெல்லாம் வருதோ அப்பமெல்லாம் போய் யாசகம் கேட்குறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாலே போதும் அந்த அமாவாசை அன்னைக்கு. இதே அவங்களுக்கு ஒரு பாக்கியம். அதேமாரி முன்னோர்களை வழிபடலாம். இவங்க முன்னோர்களை 12 ராசியும் வழிபடலாம். இருந்தாலும் இந்த துலாம் ராசிக்காரங்க அதிகமாக வழிபட்டு வந்தால் இன்னும் நிறைய இன்னல்கள் இருந்து அவங்க தப்பிக்கலாம். சுபம்.